Praise the Lord. Good morning everyone. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த புதிய வாரத்திற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த வாரம் முழுவதும் கர்த்தர் உங்களை அற்புதமாய் அதிசயமாய் நடத்தட்டும். இந்த நாள் நம்முடைய தியானத்திற்காக யோசுவாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 8வது வசனம். இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இதில் எழுதியிருக்கிறவைகளின்படியெல்லாம் நீ செய்ய கவனமாயிருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்வாய். உன் வழியை வாய்க்க பண்ணுவாய். ஆங்கிலத்தில் ப்ராஸ்பரஸ் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. What all you do will be prosperous. அப்போ நீ என்ன செஞ்சாலும் அது உனக்கு வெற்றியாக முடியும், செழிப்பாக முடியும். இன்னைக்கு நாம் செய்வதெல்லாம் நமக்கு வெற்றியாக முடிந்தால் எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம். தொட்டதெல்லாம் ஜெயிக்கிறது, போகும் இடமெல்லாம் வாய்க்கிறது என்று சொன்னால் அது பெரிய ஆசீர்வாதம் இல்லையா? தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், ஊழியமாக இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், அட்மினிஸ்ட்ரேஷனாக இருக்கட்டும், பிள்ளைகளுடைய எதிர்காலங்களாக இருக்கட்டும், எல்லாமே எனக்கு வாய்க்கிறது, ஆசீர்வாதம் தான். அப்போது உன் வழியை நீ வாய்க்க பண்ணுவாய் என்று சொல்லியிருக்கிறது. சங்கீதம் 1:3 வாசிக்கும் பொழுது, அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும், அவன் செய்வது எல்லாம் வாய்க்கும். அப்போ என்னென்ன செய்கிறானோ எல்லாவற்றிலும் ஒரு வெற்றி, எல்லாவற்றிலும் ஒரு ஆசீர்வாதம். இந்த பாக்கியம் கிடைக்கணும்னா என்ன செய்யணுமா? ரெண்டு இடத்துல தெளிவாக இதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டு சாட்சிகள் என்பது அது உறுதிப்படுத்துகிறதான ஒரு காரியம். ஒன்று, யோசுவாவை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாமல் இருக்கட்டும், இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயானால் நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய் என்று யோசுவாவுக்கு ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். யோசுவா ஒரு புதிய பொறுப்பை ஏற்கும் பொழுது தேவன் முதலாவது இன்ஸ்ட்ரக்ஷனை தான் கொடுக்கிறார். வேதத்தை நீ மறந்துடாத, எப்பவும் இந்த வாயில உன் வேதம் நிரம்பி இருக்கணும், இரவும் பகலும் அதை தியானம் பண்ணிக்கொண்டே இரு. அப்பொழுது உன்னுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் சக்சஸாக இருக்கும், உன்னுடைய நிர்வாகம், இந்த புதிய நிர்வாகம் உனக்கு வெற்றியாக அமையும்.
அப்போ இந்த இடத்துல வாசிக்கிறோம், நியாயப்பிரமாணத்தை இரவும் பகலும் தியானித்தா வழிகளை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார், புத்திமானாயும் நீ நடப்பாய். அப்போ இது 1ஆம் சங்கீதத்துல சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது சொல்லுகிறார், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அதில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அடுத்த வசனம், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் செய்யும் எல்லா காரியத்திலும் உங்களுக்கு ஜெயம் வேண்டுமா? நீங்க வேதத்தை இரவு பகலா தியானம் பண்ணுங்க. இது ரெண்டு காரியம் நமக்கு உறுதிப்படுத்துகிறது. ரெண்டு விஷயம் நமக்கு இந்த இடத்துல ஆணித்தரமாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையினால இது மறுக்கவே முடியாது. இந்த உண்மையை யாராலும் என்ன செய்ய முடியாது, மறுக்க முடியாது. உங்கள் வழிகள் வெற்றியாக இருக்க வேண்டுமே ஆனால் இரவும் பகலும் வேதத்தை தியானம். இரவும் பகலும் என்றால் என்ன அர்த்தம்னா, எப்பொழுதும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அதிலே ஒரு ஆர்வம், அதிலே ஒரு பிரியம் நமக்கு இருக்க வேண்டும். இந்த நாட்களிலே ரீல்ஸ் என்று ஒன்று வந்திருக்கிறது. அதை ஒன்று பார்த்தால் அடுத்தது வந்து கொண்டே இருக்கும், அதிலே மூழ்கி போவார்கள். எனவே அந்த மாதிரி ஒரு ஆர்வமாக வேதத்தை படிக்கணும். ஒரு 5 அதிகாரம் வாசிக்கணும்னு நினைக்கும் போது இன்னொன்று வாசித்துருவோமா, அப்போ 6 7 வாசித்தாச்சு, 10 முடிச்சிருவோம், ஒரு 10 வாசித்தாச்சு, அடுத்தது இன்னும் 2 வாசித்துருவோம். அந்த ஒரு ஆர்வம் நமக்கு இருக்கணும். தியானிக்க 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 வீட்டில் ஒரு பக்கம் எங்க சாப்பிட வாங்க சாப்பிட வாங்கன்னு கூடுவாங்க, இரு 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 வாசிட்டு வந்துடுறேன், இரு கொஞ்சம் போகிற கொஞ்சம் போகிற, நீங்களாம் சாப்பிடுங்க, நான் அப்புறம் வந்து சாப்பிட்டுக்கிறேன். அப்படி ஒரு ஆர்வமாக இதை வாசிக்கணும். அப்பொழுது உங்கள் வழிகள் எல்லாம் வாய்க்கும், உங்கள் தொழில்கள் எல்லாம் வாய்க்கும், வியாபாரங்கள் எல்லாம் வாய்க்கும், குடும்பம் வாய்க்கும், எல்லாம் வாய்க்கும். செஞ்சு பாருங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நல்ல ஆண்டவரே, அந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். இந்த வேதத்தை விரும்பி அதை இரவும் பகலும் தியானிக்கிற நபர்களாக எங்களை மாற்றும். அதிலே ஒரு பிரியம் எங்களுக்கு உண்டாகும்படி செய்யும். அப்பொழுது எங்கள் வழிகளை எல்லாம் நீர் வாய்க்க பண்ணுவீர் என்று 2 இடத்துல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இதை நாங்கள் பிராக்டிஸ் பண்ண எங்களுக்கு பலன் தாரும், அந்த ஆர்வத்தை எங்களுக்கு தாரும். இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. அவர்கள் கையின் பிரயாசங்களில் என்னென்ன தோல்விகள் உண்டோ அதெல்லாம் ஜெயமாக மாற்றும். இந்த நாள் எங்களுக்கு வெற்றியாக இருக்கட்டும். எல்லா ஆபத்துக்கும் எங்களை விலக்கிக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed day.
Hallelujah. Hallelujah. Hallelujah.